வீட்டுக்கு வந்த உடனே குழந்தைங்க என்னடா சாப்பிட இருக்க அம்மான்னு சொல்லிட்டு கேட்டு வந்தாங்கன்னா இந்த மாதிரி sweet recipe செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சுவையான ஒரு ஹெல்த்தியான ஒரு sweet recipe தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமாகவும் ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இதுக்கு வந்து மெயினாக வந்து பொட்டுக்கடலையும் பாலும் தாங்க நமக்கு தேவைப்படும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இந்த ரெசிபியை. இதுக்கு ஒரு ஃப்ரைங் பேனில் வந்து ஒரு கப்பு வந்து நான் வந்து பொட்டுக்கடலை எடுத்துக்கிட்டேன். ஒரு 5 பாதாம் பருப்பு, ஒரு 6-7 முந்திரி பருப்பு, ஒரு கப்பு பால், காய்ச்சினதாக இருந்தாலும் பரவாயில்ல, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் பரவாயில்ல. இதெல்லாம் நல்லா வந்து கிளறி விட்டுட்டு நல்லா வேகட்டும். இந்த பால்லையே இந்த உடச்சக்கடலை, முந்திரி பருப்பு, பாதாமெல்லாம் சேர்ந்து வேகணும்னா சூப்பராக மணக்குங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ஒரு 250 ml கப்பில் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த கப்பு அளவு எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் அதை செஞ்சுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வேகட்டும் ஒரே நேரத்தில். இப்போ இதெல்லாம் நல்லா வெந்து நல்லா திக்காயிரும். அதோட இது நல்லா ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு சாஸ்பேனில் வந்து ஒரு கப்பு வெல்லம், அரை கப்பு தண்ணிக்கு போதும். இதை வெல்லம் தண்ணி நல்லா கரைஞ்சிட்டா போதுங்க, நல்லா பாயில் ஆகட்டும். இப்போ நம்மளுக்கு வந்து நல்லா வந்து ஹெல்த்தியான ஒரு sweet recipe தான் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு தோணோன்னே இது மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப சந்தோஷம் படுவாங்க, நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதோட இப்போ இதை நல்லா ஆறிட்ட பின்னாடி ஒரு பெரிய மிக்சி ஜாரில் இப்போ இந்த வந்து நம்ம இது குக் பண்ணி வச்சுருந்த கடலையெல்லாம் போட்டுக்கிறலாம். பொட்டுக்கடலையெல்லாம் போட்டுட்டு அதோட வந்து மறுபடியும் ஒன்று ஒரு கப்பு பாலையும் ஊற்றிக்கிறலாம். இது திக்காக இருக்கும் இல்லையா, அதனால் ஒன்று ஒரு கப்பு பாலையும் ஊற்றிட்டு இப்போ வந்து இதோட வந்து ஒரு 3 ஏலக்காய், ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது மாதிரி நல்லா வந்து பார்க்கவே ஐஸ்கிரீம் மாதிரி இருக்குல்ல, இது மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்ட பின்னாடி இப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, நான் அதே சாஸ் பேனை வந்து அதே பேனை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கிட்டு, நெய் சூடாயிட்ட பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த பேஸ்ட்டை இதையோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் நல்லா கொஞ்சம் மிதமான சூட்டில் செஞ்சுக்கோங்க. இல்லாட்டிக்கு வந்து இது அப்படியே பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் அடுப்பை மட்டும் மிதமாக வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறலாம். இது கொஞ்சம் ஒட்டினாப்பில் தான் வரும், பரவாயில்ல. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே நல்லா அடிப்பிடிக்காமல் நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. இப்போ நல்லா கலந்துட்ட பின்னாடி இப்போ நம்ம வெல்லம் தண்ணி வந்து கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, நல்லா பாயில் பண்ணி அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறலாம். வடிகட்டி வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. எப்படியா இருந்தாலும் மண் தூசி வரும், எவ்வளோ தான் நயமான வெல்லம் வாங்கினாலும். இதெல்லாம் நல்லா வந்து வேகட்டும். இப்போ இந்த இனிப்பு இதெல்லாம் சேர்ந்து நல்லா ஒன்றா குக் ஆகிட்டு நல்லா வந்து ஃபைனாக நல்லா வந்து ஆயிரும். அப்படியே பேன் விட்டு வராத அளவுக்கு நல்லா வந்து வேக விட்டுருங்க. இதோட வந்து ஒன்றா ஒரு அரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஸோ டோட்டலாக வந்து நான் இன்றைக்கி 3 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். இந்த ஸ்வீட்டுக்கு ரொம்ப நெய்யெல்லாம் தேவைப்படாதுங்க. 3 ஸ்பூன் நெய்யெலாம் அவ்வளோ டேஸ்டியாக சாப்பிட பால்கோவாவையும் நம்ம மைசூர் பாக்கையும் சேர்த்து சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டில் இருக்கும். இதெல்லாம் நல்லா வந்து குக் பண்ணிக்கிறலாம். இப்போ இந்த பேனை விட்டு நல்லா வந்துருச்சு. அதோட ஒரு தட்டில் வந்து நெய் தடவி க்ரீஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து இந்த பேனில் உள்ள மிக்சரெல்லாம் நம்ம அந்த தட்டில் சேர்த்துக்கலாம்.
இது நல்லா வந்து ஒட்டாமல் நல்லா வரணும். நல்லா ஃபுல்லாக நல்லா அப்சர்வ் ஆயிடுச்சு. இது மாதிரி திக்காக ஆகிட்ட பின்னாடி இப்போ நம்ம வந்து அந்த தட்டில் சேர்த்துப்போம். இப்போ நம்ம வந்து இந்த வந்து நெய் தடவுன தட்டில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்ட பின்னாடி என்ன செய்யலாம்னா, இது மாதிரி ஸ்பூன் வச்சு தட்டிக்கோங்க. இல்லாட்டிக்கு நம்ம வீட்டில் குட்டி குட்டி கிண்ணம் இருக்கும் இல்லையா, அந்த கிண்ணத்துக்கு பின்னாடி கொஞ்சம் நெய் தடவிட்டு இது மாதிரி தட்டிக்கோங்க. ஈஸியாக இருக்கும். ஒன்றும் இது மாதிரி தட்டி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க அந்த sweet recipe. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுவும் உடச்ச கடலையில் அவ்வளோ சத்து இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, பால் இருக்குது, பாலில் கால்சியம் இருக்குது, பாதாம் முந்திரின்னு சொல்லிட்டு நம்ம சூப்பராக நல்ல நல்ல பொருட்களாக சேர்த்து செஞ்சுருக்கிறோம். குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப எனர்ஜி கொடுக்கும் இந்த ஸ்வீட்டு. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இது மாதிரி நல்லா வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா தட்டி விட்டுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துல நல்லா ஃபேனு கீழே ஆறிடும். ஆறிட்ட பின்னாடி நம்ம பீஸ் போட்டு வச்சு கொடுத்தோம்னா அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் கொடுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவை இது வரைக்கும் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஃப்ரீ டைம் இருக்கணும், செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ரெசிபிஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான sweet recipe ரெடி ஆயிருச்சு. வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் செய்யுங்க. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.